நீங்க மது உங்களுடைய மனைவியை அடிச்சது உண்மையா உண்மைதாங்க அப்ப குற்றத்தை நீங்க ஒத்துக்கிறீங்களா நான் குற்றத்தை ஒத்துக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கான விளக்கத்தை கூற தாங்கள் அனுமதிக்கு வேணும் மயிலா அனுமதி அளிக்கிறேன் மதுவை அரசு விற்பனை செய்கிறது ஆக அது ஒரு அரசு பணி அரசுக்கான வருமானம் அதை நான் வாங்குவதால் அரசு பயனாளிகளில் நானும் ஒருவன் என்னால் அரசுக்கு வருமானம் உண்மைதானே ஆம் அரசுக்கு உங்களால் ஒரு வருமானம் தான் ஆனால் என் மனைவி மதுவை வாங்கக்கூடாது உபயோகப்படுத்த கூடாது என்று தடுக்கிறார் இது நான் எப்படி முடியும் அரசுக்கு அரசுக்கு பயனாளரான தடுத்தார் அரசு பணியை செய்ய விடாம நஷ்டத்தை ஏற்படுத்தினார் போன்ற இரு பிரிவின் கீழ் என் மனைவி மீதுதான் வழக்கு தொடர வேண்டும் இவரால் எனினும் உங்கள் மனைவியை நீங்கள் அடித்தது குற்றம் தானே கனம் நீதிபதி அவர்களே தங்களுக்கு தெரியாதது எதுவும் இல்லை ஒரு அரசு பணியை சிலர் தடுத்தால் அவர்களிடம் அரசு முதலில் பேச்சுவார்த்தை நடத்தும் அதற்கு அவர்கள் உடன்படவில்லை என்றால் காவல்துறையை விட்டு தடியடி நடத்தும் இது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தானே பிறகு அரசு பணியை அரசு தொடரும் இதைத்தான் நானும் செய்தேன் அரசின் பயனாளியான என்னை என் மனைவி அரசு பணி செய்யாமல் தடுத்தார் முதலில் நான் அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினேன் அதற்கு அவர் உடன்படவில்லை தடியடி நடத்தினேன் அரசுக்கும் காவல்துறைக்கும் நான் உதவிதான் செய்தேன் கனம் நீதிபதி அவர்களே இது எப்படி குற்றமாகும் நீதிபதி அவர்களே நீங்கள் என்ன சொன்னாலும் அடித்தது சட்டத்தின் பார்வையில் குற்றம் தான் மயிலார் நான் மது போதையில் என் மனைவியை அடித்தேன் என்பது குற்றமானால் நான் அக்யூஸ் நம்பர் த்ரீ தானே அக்யூஷ் நம்பர் ஒன் அக்யூஷன் நம்பர் டூ என் மூளையை செயல்படாமல் செய்த மதுவும் அதை விற்கும் அரசும் தானே நாட்டில் நடக்கும் எல்லா குற்றங்களுக்கும் மதுதான் என்பதை உணர்ந்து கொள்கிறீர்களா மதிப்பிற்கு நீதிபதி அவர்களே மதுவை குடித்ததால் கற்பழிக்கிறார் மதுவால் தான் இங்கு பெரும்பாலான விபத்துகள் நடக்கிறது மதுவால் தான் இங்கு பல கொலைகளும் கற்பனிப்புகளும் இங்கு நடக்கிறது ஏன் இந்த நீதிமன்றக்கு வரும் பல குற்றங்களை ஆராய்ந்து பார்த்தால் அதன் புள்ளியே மதுவாகத்தான் இருக்கும் குற்றம் செய்தவன் அம்பாக இருந்தால் அதன் வில்லாக மதுவும் அதை எய்தவன் அரசுமாகத்தான் இங்கு இருக்கிறது அப்படி பார்த்தால் நம்பர் நம்பர் அரசும் தானே இதையே நீதிபதி அவர்கள் நீங்கள் சிந்திப்பதில்லை நம்பர் நம்பர் விட்டு விட்டு நம்பர் மூன்றை மட்டும் தண்டிப்பது குற்றம் சாட்டுவது எந்த விதத்தில் நியாயம் மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டிய அரசே இப்படி மதுவை வித்து பத்து குடும்பத்தை பாறையில் ஏத்திட்டு ரெண்டு பேருக்கு நல்லது செய்யறதா அரசு நலத்திட்டமா அப்படி ஒரு நலத்திட்டம் மக்களுக்கு தேவையா சொல்லுங்கள் நடுவர் அவர்களே உங்கள் வாதங்களை இந்த நீதிமன்றம் ஏற்றுக்கொள்கிறது பெரும்பாலான குற்றங்களுக்கு மதுதான் முக்கிய காரணம் என்பதால் மதுவை அக்யூஸ் நம்பர் ஒன் ஆகவும் மதுவை விற்கும் அரசை அக்யூஸ் நம்பர் டூ ஆகவும் ஏன் எடுத்துக்கொள்ள கூடாது என்ற கேள்வியை இந்த நீதிமன்றம் முன்வைக்கிறது